Welcome to Dhakshan Dhakshi Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு வித்தியாசமான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு முழு தேங்காய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செய்கிறதுக்கு எண்ணெய் நெய் எதுவுமே தேவையில்லை. வீட்டில் இருக்கிற ரொம்பவே குறைவான பொருட்கள் மட்டுமே போதும். இது பார்க்குறதுக்கு கேக் போல் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் இது கேக் கிடையாது. இதோட சுவை வந்துட்டு சாப்பிட்றதுக்கு அல்வாவும் கேக்கு ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அரை கப்பு சீனியை கடாயில் இது போல் பரத்தி சேர்த்துக்கோங்க. இப்போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சீனி லைட்டாக உருகிட்டு கொஞ்சம் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் அப்படியே விட்டுக்கோங்க. கரண்டி வச்சு கலந்து விடக்கூடாது. இது போல் ப்ரௌன் கலர் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கரண்டி வச்சு மெதுவாக கலந்து விடுங்க. இது கருகிடக்கூடாது. இந்த சீனி எல்லாமே முழுமையாக கரையிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சீனி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போது இது நல்லா டார்க் கலர் வர வரைக்கும் தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு காய்ச்சிக்கோங்க. இது போல் நல்ல டார்க் கலர் வர ஆரம்பிச்சுட்டு லைட்டாக நுரைச்ச மாதிரி இருக்கும். இந்த பக்குவம் வந்ததுக்கு அப்புறமா இது கூட அரை கப்பு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரண்டி வச்சு கலந்துக்கோங்க. தண்ணியை சேர்க்கும்போது கவனமாக சேர்த்துக்கோங்க. இந்த கேரமல் ரெடி பண்ணும்போது இந்த கேரமல் வந்து கருகிடக்கூடாது. நான் சொன்னது போல் சீனி கரைஞ்சதுக்கு அப்புறமா தீயை குறைச்சி வச்சு ரெடி பண்ணுங்க. இந்த ஸ்வீட்டுக்கு வந்து நல்ல சுவையும் வாசனையும் கொடுக்க போகிறது இந்த கேரமல் தான். அதனால கேரமலை நான் சொன்னது மாதிரி பக்குவமாக நீங்கள் காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரை கப்பு சீனியையும் சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட மறுபடியும் ஒன்றரை கப்பு சீனி சேர்த்துக்கோங்க. சீனியை சேர்த்துட்டு இதை கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டு கரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, சீனி முழுமையாக கரைஞ்சி வந்துடுச்சு. இது போல் கரைஞ்சதுக்கு அப்புறமா இது கூட ஒரு முழு தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. நான் வந்து மீடியம் சைஸுக்கு ஒரு முழு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காயை சேர்த்துட்டு கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு இந்த சீனி பாகுலியே இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. சீனி பாகுலியே தேங்காய் வேகும்போது இந்த தேங்காவோட கலர் வந்து நல்லா மாறி நல்ல டார்க் கலர் வரும். இப்போ பாருங்க, நல்லா இறுகி வந்துருச்சு. தேங்காயோட நிறம் பாருங்க, நல்லா ப்ரௌன் கலர்ல இருக்கு. இந்த பக்கம் வர வரைக்கும் இதை வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க, அப்போ தான் சீக்கிரமாக ரெடி ஆகும். அடி பிடிச்சிடாம மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு அல்வா பக்குவத்துக்கு இறுகி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டுடுங்க. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் நாலு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, நாலு ஏலக்காயும் சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. இதை இப்படியே அரைச்சிங்கன்னா சரியாக அரைப்படாது. இந்த மாதிரி துண்டு துண்டாக தான் இருக்கும். இதனால் நைஸாக அரைக்கிறதுக்காக இது கூட ஒரு ஸ்பூன் சீனியும் சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா பவுடர் மாதிரி அரைப்பட்டிருக்கு. இது போல் பவுடர் மாதிரி அரைச்சிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காயை பாருங்கள், நல்லா இறுகி வந்துடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கரண்டி வச்சு கலந்துக்கோங்க. பாருங்கள், இப்போ ஒரு ஜவ்வு மிட்டாய் பக்குவத்துக்கு இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா பொடி, அதை இப்போ சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு முட்டையை அடித்து ஊற்றிக்கோங்க. முட்டை வந்துட்டு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும், டைரெக்டாக ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஊற்றக்கூடாது. இது கூட வாசனைக்காக கால் டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கரண்டி வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இந்த முட்டை நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் இதை கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், முட்டை நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு இப்போ இன்னொரு பாத்திரம் எடுத்துட்டு அதில் ஒரு அரிப்பு வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரிப்பில் ஒன்றரை கப்பு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. கப்பி எதுவுமே இருக்கக்கூடாது, அதனால இது போல் தனியாக ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஜலிச்சு எடுத்த இந்த மாவை ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அது கூட சேர்த்துடுங்க. இது கூடவே கால் கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. நான் வறுத்த ரவை தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வறுக்காத ரவை இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு இதை நல்லா கலந்துக்கோங்க. இது கூட எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே சேர்த்துக்க கூடாது. நாம் எடுத்திருந்த இந்த அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே ஒன்று சேர வர மாதிரி கலந்துக்கோங்க. நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் முட்டைக்கு பதிலாக அரை கப்பு பால் சேர்த்து இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது இது இருக்கட்டும். அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுட்டு உள்ள ஒரு ஸ்டாண்டையும் போட்டுட்டு குக்கரோட மூடியிலேருந்து கேஸ் கட்டையும் விசிலையும் எடுத்துட்டு மூடி போட்டுட்டு பத்து நிமிஷத்துக்கு இதை ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. குக்கர் இல்லாதவங்க நல்லா அடிக்கனமான விரிஞ்ச கடாய் இல்லைன்னா பாத்திரம் இருக்குன்னா அதில் ஒரு ஸ்டாண்டை போட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு சூடு பண்ணிக்கோங்க. இப்போது இது போல் ஒரு ட்ரே எடுத்துட்டு அந்த ட்ரே முழுக்க எண்ணெய் நெய் ஏதாவது ஒன்று இந்த மாதிரி தடவிக்கோங்க. ட்ரே இல்லாதவங்க வீட்டில் டீ குடிக்கிற கிளாஸ் இருக்குன்னா அதில் எண்ணெய் தடவிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன குட்டி குட்டியாக இருக்கிற கிண்ணி இருந்துச்சுன்னா அதில் கூட எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக மைதா மாவை தூவிட்டு எல்லா ஓரங்களையும் இந்த மாவு படுற மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை எடுத்து ஊற்றிக்கோங்க. மாவோட பக்குவத்தை பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் இறுகமாக தான் இருக்கணும். இப்போ எல்லா மாவையுமே ஊற்றுனதுக்கு அப்புறமா இதை அழகாக லெவல் பண்ணிக்கோங்க. லைட்டாக நல்லா எடுத்து டேப் பண்ணிக்கோங்க. இதை நல்லா லெவல் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சமாக பாதாம் முந்திரி ஏதாவது ஒன்று உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை இது மாதிரி கட் பண்ணிவிட்டு மேலே இது மாதிரி தூவிக்கோங்க. அப்போ இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாகவும் இருக்கும். இப்போது இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பத்து நிமிஷம் சூடு பண்ணியிருக்கோம்ல குக்கர், அதுக்குள்ளே இதை கவனமாக வச்சுடுங்க. குக்கரோட ஓரங்களில் படாத மாதிரி நடுவில் வச்சுக்கோங்க.
இப்போ குக்கரை மூடிட்டு மிதமான தீயில வச்சுட்டு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு இதை வேக வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக ஒரு முப்பது நிமிஷம் ஆகியிருக்கு. நான் இப்போ திறந்துருக்கேன். திறந்துட்டு இது போல் ஒரு குச்சி இல்லைன்னா கத்தி வச்சு நடுவில் குத்தி பாருங்க. குச்சியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். பச்சை மாவு மாதிரி இருந்துச்சுன்னா மூடி போட்டுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கருக்குள்ளேயே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இதை வெளியில் எடுத்துட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது இதை நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போது ஒரு முக்கால் மணி நேரம் கிட்ட ஆயிருக்கு. இது கொஞ்சம் லைட்டாக சூடில் தான் இருக்குது, ஆனால் ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா இதோட ஓரங்களை லைட்டாக இந்த மாதிரி கத்தி வச்சு எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு ஒரு தட்டில் இந்த மாதிரி கமத்திட்டு லைட்டாக மேலே தட்டி கொடுங்க. ஈஸியாக வந்துடும். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா நீங்கள் பட்டர் ஷீட் போட்டு கூட இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், அட்டகாசமான டேஸ்ட்டில் சூப்பரான ஸ்வீட் ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் பீஸ் போட்டுட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு வாரம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால கெட்டு போயிடுமோன்னு நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டே நம்ம பாகில் நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை மறுபடியும் பேக் பண்ணி எடுத்திருக்கோம். இது கெட்டு போகாது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இது ஸ்ரீலங்காவில் ரொம்பவே ஃபேமஸான ஸ்வீட்டு. இதோட பேர் வந்து பிப்ளிக்கன். பேர் வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருக்கலாம், அதே போல் இதோட சுவையும் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். மஸ்ட் ட்ரெயின் சொல்லுவேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க இந்த வித்தியாசமான ரெசிபி. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட தக்ஷன் தக்ஷி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.